ரொம்ப மேலே விடக்கூடாது. கிட்ட வச்சு நல்லா கிட்ட நல்லா கேங்க கேங்க பார்த்தீங்களா, நம்மளாம் யாரும் எதுவும் செய்ய முடியாது. மக்களே, கேங்கா பிடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். ரெண்டு மூணு நாளாக கடலுக்கு யாரும் போகல, காற்று அதிகமாக இருக்கிறதுனால யாரும் போகிறதில்ல. அதனால வீட்டில் மீன் இல்லாமல் இருக்க முடியல. எங்களால் மீன் இல்லாமல் இருக்க மீனவர் யாருமே ரெண்டு நாள் மூணு நாள் க பொறுக்க முடியாது. மீன் இல்லாமல் அவங்க இருக்க மாட்டாங்க. அதுதான் இந்த மீன் பிடிக்க வந்துருக்கோம், வலை எடுத்துட்டு வந்தோம். இன்னைக்கு ஒரு புடி பிடிக்கணும்.
இப்போ கடலுக்குள்ள வலையை விடுறதுக்கு தான் ரெடி ஆகிட்டோம்.
என்ன பண்ணுறோன்னா வலையை கையில் எடுத்து வச்சுக்கிறோம்.
இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம்.
எதுக்குன்னா கடலுக்குள்ளே நீந்தி போயிட்டு இந்த வலையை விட்டு மீன் பிடிக்கிறதுக்காக தான் இவ்வளோ இது.
இப்போ இங்கேருந்து நீந்தி போயிட்டு கடலுக்குள்ளே விடுறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை.
காற்று ரொம்ப அதிகமாக இருக்குது, அலை ரொம்ப சீற்றமாக இருக்குது.
காரணம் என்னன்னா, அலையும் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. காற்று வேறு அப்படியே நம்மளுக்கு ஆப்போசிட் எதிர் திசையில் காற்று வேறு வீசுது.
இதெல்லாம் இதெல்லாம் தாண்டி தான் நீ போய் மீன் பிடிக்கணும்.
இதெல்லாம் தாண்டி போகணும்.
ஒரு ஒரு கிலோ கிடச்சா கூட போதும் ஆளுக்கு.
தாண்டி நீந்தி போய் விட்டால் தான் கிழங்கா மீன் கிடைக்கும். கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது. இது ரொம்ப ரொம்ப கஷ்டமான இது. கொஞ்சம் தூரம் போனாவே அந்த இடத்துல ஆழம் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம நீந்தி போக வேண்டிய வேலை தான். இப்போ வலையை கடலுக்குள்ளே விட்டுட்டு போயிட்டே இருக்கோம். நம்ம கொஞ்சம் நீந்தி நீந்தி கடைசி வரைக்கும் போயிட்டு அப்புறம் மொத்தம் வலையை விட்டுட்டு கரைக்கு திரும்பிடும். கரைக்கு திரும்பிட்டு இந்த கயிறு ஒன்று இதில் விட்டு விட்டு அனுப்புகிறோம்ல, அந்த கயிறு மூலமாக கொஞ்ச நேரம் கழித்து வலையை இழுக்க ஆரம்பிச்சிருவோம்.
வலையை தண்ணியில் விட்டாச்சு, கடலில் விட்டாச்சு. இது கயிறு எதுக்குன்னா வலையை ஒரு வேளை ரொம்ப ஆழத்துக்கு போயிடக்கூடாதுல்ல, அதெல்லாம் இந்த கயிறு போட்டு வச்சுருப்பேன். இது போட்டு வச்சுன்னா எடுக்கும்போது வலையை இழுக்கும்போது ஈஸியாக இழுத்தலாம் அந்த கயிறு வச்சு. இப்போ தண்ணி நீரோட்டம் இருக்குது. இப்போ நம்ம அங்கே விட்டோம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி வந்து ஒரு அரை கிலோமீட்டர் இல்லை ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் வலையை அப்படியே போகிற வரைக்கும் விடுவோம்.
இப்போ கடல் விட்ட வலையை எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதாவது கயிறு பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, அதனால எடுக்க ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள்.
அப்போ தான் கிழங்கா மீன் த தரையில் இருக்கிற கடலில் இருக்கிற கிழங்கா மீன் கிடைக்கும். போட்ட உடனே எடுக்கக்கூடாது, கொஞ்ச நேரம் விட்டால் தான் அப்படியே இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கிற கிழங்கா மீன்லாம் வலையில் அப்படியே கிடைக்கும். அதுக்கு தான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். இப்போ அந்த நீரோட்டத்தோட வலையை அப்படியே போக விடணும். இப்போ போய்கிட்டே இருக்குது.
தூக்கி காட்டு மச்சான், அது பெரிய கேங்க காட்டு. ரொம்ப மேலே விடக்கூடாது. ஒரு திட்டமாக விட்டு பார்த்திக்கணும். கடமா காட்டு, கடமா காட்டு. அந்த பூ மட்டும் மாடியான் வரவே இல்லை. கட்டில் பீஸ், கட்டில் பீஸ் இல்லை, ஸ்குட்டு நீட்டு காணுமா. புதுசாக ப அப்படியே பிடிச்சிட்டு வந்து வலையில் வந்த மீன்லாம் எடுத்து முடிச்சிட்டோம். மீனை காட்டுறோம் பாருங்க. இது மட்டும் இல்லை, ஒன்று இருக்கு மீன். எல்லாமே கேங்கா மீன் தான். போயுது போயிடுச்சு. ஆ ஆ ஆ.
ரெண்டாவது தடவையும் வலையை விட்டு இருக்கோம். முதல் தடவை விட ஒரு மூணு கிலோ கிழங்கா இருக்கும். காட்டுறா கிழங்கா, கிழங்கா மீன் மூணு கிலோ கிழங்கா மேலே தான் இருக்கும்.
ரெக்கிக்குது ரெக்கி.
கொஞ்சம் மீன் ஒரு கொடுத்துட்டோம்.
கிட்ட வைக்கணும் கேமரா.
கிழங்கா மீனை பற்றி தெரியுமா? செம்ம ஹெல்த்தியான பீஸ்.
ஏ ஓரம் போடா, இழுத்தும் போதுடா.
நாங்கள் ரெண்டு பேரும் பாவம் கஷ்டப்பட்டு நீந்தி போய் கடல்ல விட்டு வந்தோம்.
பாருங்க.
நாங்கள் எட்டு வலையை எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு கிழங்கா ஒரு புடி
மீன் லாக் ஆயிடுச்சு.
மீன் பாரு, கிட்ட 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 வந்து கிட்ட வந்து அப்படியே அப்படியே காட்டு. அப்படியே காட்டு போட கிழங்கா நாங்கள் இப்போ அப்படியே கிட்ட கிட்ட வச்சு நல்லா கிட்ட கிட்ட நல்லா. நம்ம தான் நம்ம தான் கேங்க கேங்க பார்த்தீங்களா? நம்ம தான், யாரும் எதுவும் செய்ய முடியாது.
இங்க பாருங்க மக்களே, கிழங்கா
நாங்க தான்.
பாருங்க, கிழங்கா மீன் வலையில லாக் ஆயிடுச்சு.
கிழங்கா அப்படியே ஃபுல்லா லாக் ஆயிடுச்சு. வலை ஃபுல்லா மீன். சந்தோஷமா இருக்கு.
பாரு மக்களே, இப்போ வலையை ஈர்த்துட்டாங்க. இப்போ வந்து இவர் தான் சரவணா.
பாய் லாக் லாக்.